ஒரு பெண்ணா வந்து நீங்கள் பேசுறதுக்கு காரணமே பேர், என்னைய படிக்க வச்சது எங்கள் அப்பா.
ம்.
என்னை அரசியல் மேடையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை பேச வச்சு என்னை ஊக்கப்படுத்துறது எங்கள் அண்ணன் seeman அவர்கள். இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாண்டி இதுக்கு காரணம் யாரும் கிடையாது, இது பெரியாரும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. எங்கள் அண்ணன் seeman அவர்கள், எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சது, இவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ பார்த்தீங்களா இவங்க சுயமரியாதை எப்படி பல்காட்டுதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க.
இல்லை, நீங்கள் பெரியார்
ஆக்ஸ்போர்டில் அவர் வந்து படம் திறக்கிறாரு.
ம்.
இங்கே நேற்று ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, நகராட்சி இதில் வந்து ஒரு ஆமாம் ஆதி தமிழர் வந்து நீ படின்னு சொன்ன சாதி போயிருன்னு சொன்னாங்க.
ம். ஆமாம் ஆமாம், காலில் விழுறாரு.
நீ
இல்லை, அவர் ஆதி தமிழரோ பாதி தமிழரோ, ஒரு மனிதனை காலில் உழ வைக்கிறதே தவறு, அவ்வளோதான்.
காலைல விழுக வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்? எப்படி சரியா இருக்கும்? அவங்க சுயமரியாதை இங்கே பல்ல காட்டிடுச்சுல.
ம். முதல்ல நீங்கள் வந்து உங்கள் பெரியாரை உலகமயமாக்குறதுக்கு முன்னாடி உள்ளூர் மயமாக்குங்கடா.
நீங்கள் ஆமாம், இல்லைண்ணே, பெரியார் வந்து ஒரு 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 கம்ப்ளீட் ஃப்ராடுண்ணே, இன் அண்ட் அவுட் ஃப்ராடு.
ஏங்க பொசக்கடைச்சா நாங்கள் அவரை வந்து பெரிய ஒரு தீர்க்கதரிசி.
நான் ஒரே ஒரு இவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டுக்காக தானே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து படம் திறந்தாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். 1928 சுயமரியாதை இயக்கம் தலைவர் பொதுச் செயலாளர் இவர் ஈவே ராமசாமி, ஒரு நம்ம ஐயா கியாபே விஸ்வநாதன் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு நம்ம அருப்புக்கோட்டை பக்கத்தில் வந்து சுக்லநத்தம் ஊர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அருப்புக்கோட்டை பக்கத்தில் அங்கே போகிறாங்க. சுயமரியாதை கல்யாணம் இயக்கத்தினுடைய முதல் சுயமரியாதை கல்யாணம், தாலி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மணமக்கள் வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு கல்யாணம் நடக்க போகுது. நம்ம கியாப்பே வந்து போகிறாப்புல. போனால் அவர் வந்து சுப்பாரெட்டியோட மகனுக்கு திருமணம். அங்கே வந்து மணமகனுக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் பெண்கள் இருக்காங்க, மணப்பெண் இருக்காங்க.
ம். ம்.
இவர் கியாப்பைக்கு வந்து நெஞ்சு பிடிச்சாங்க, என்ன முத முதல்ல சுயமரியாதை திருமணம் பண்ணி வைக்க போகிறேன், ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம புரட்சியாளர் பெரியார், சுயமரியாதை கற்றுத்தந்த பெரியார் வந்து சொல்கிறார், யா உனக்கு என்ன ரெட்டியார் அங்கேருந்து நமக்கு ட்ரெயின் போட்டு விட்டுருக்காரு, காலையில் சாப்பாடு போட்டிருக்காரு, அடுத்து திரும்ப ஊருக்கு போகிறதுக்கு வந்து வண்டி டிக்கெட்டு போட்டு வச்சிருக்கிறாரு, கல்யாணத்தை பண்ணி வையா பண்ணி வையா என்ன அவன்.
நிஜமா சொல்றீங்களா அது?
ஆனால் 1928 நடந்த விஷயம்னே நான் தான் என்ன அருப்புக்கோட்டை ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம் சுக்லநத்த கிராமம், சுப்பாரெட்டி பேர், அவர் பையனுக்கு கல்யாணம்.
என்னங்க இது? ம். ம்.
அடுத்த லைன் பாருங்க, ரெட்டியார் பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணானே, ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணானே, கல்யாணம் பண்ணி வையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
ம்.
இதுல என்ன கொடுமைனா, அதே நாள்ல அந்த ரெட்டியாரோட குடும்ப உறவினருக்கு இதே மாதிரி சுயமரியாதை திருமணம் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ற திருமணம்.
ம். ம். இதான் பெரியாருடைய.
இதான் சுயமரியாதைனே, இதான் சுயமரியாதை.
ம்.